வைக்கம் முகமது பஷீர் என்று ஒரு மிகப்பெரிய கலைஞனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கேரளாவில் ஒரு ஆட்டோக்காரங்கிட்ட ஏறி உக்காந்து முகமது பஷீர் வீட்டுக்கு போகணும் என்று சொன்னால் நம்ம பஷீரான்னு கேட்பான். ஒரு ஆட்டோக்காரனுக்கு அவன் நம்ம பஷீர். அவ்வளவு ஐடென்டிட்டியான ஒரு பெயர். கேரளாவில் கேலிக்கேட்டில் போய் நின்று நீங்கள் வந்து பஷீர் வீட்டுக்கு போகணும் என்று சொன்னால் சுல்தான் வீட்டுக்கா, பேப்பூர் சுல்தான் வீட்டுக்கான்னு கேட்பான். ஒரு மகாராஜா மாதிரி தன் வாழ்க்கையை வாழ்ந்தவர் பஷீர். 26 வேலைகள் செய்திருக்கிறார். அவர் வந்து எழுதுறாரு, நான் என்னென்னலாம் வேலை செஞ்சேன். இந்த மேடையில் அந்த வேலைகள்லாம் நான் சொல்லவே முடியாது. அவ்வளோ வேலைகளை செய்திருக்கிறார். ஒரு நாள் எழுதி கொண்டிருக்கிறார், 60 வயதில். பசிக்குது. எழுதுனா எழுத்தாளனா இருந்தாலும் பசிக்குதானே, அவனுக்கு மட்டும் பசிக்காத இருக்குமா? ரொம்ப பசிக்குது. டைம் பார்க்குறார், நைட்டு 9 மணி. அப்படியே காலார நடந்து ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து போகிறார். ஒரு ஹோட்டலில் போய் ஒரே ஒரு மசால் தோசை சாப்பிடுகிறார். ஒரு மசால் தோசையின் விலை பஷீர் இதை எழுதுகிற போது வெறும் 2 ரூபாய். 2 ரூபாய்க்கு ஒரு மசால் தோசை சாப்பிட்டுட்டு வந்து பார்க்குறாரு, ஜிப்பாவில் பர்ஸ் இல்லை. அந்த கல்லாவில் உட்காந்துக்கிற ஓனர் வந்து இது மாதிரி எத்தனை பேரை பார்த்துருப்பான் அவன் டெய்லி. அவன் சொல்கிறான், பர்ஸ் இருக்காதே. இல்லை, நான் வீட்டிலேருந்து புறப்படும் போது பர்ஸோடு தான் புறப்பட்டேன். அதான் நீ வீட்டிலேருந்து புறப்படும் போது பர்ஸோடு தான் வந்திருப்ப, அப்புறம் காக்கா தூக்கின்னு போயிட்டு இருக்காத. அவன் கிண்டல் பண்ணுறான். இவருக்கு அவமானமாக இருக்குது. என்னென்னா, இவன் ஏதாவது சொல்லி நம்மளை இந்த ஹோட்டலில் கிட்டல வெங்காயம் உரிக்க வச்சிருவானோ, மாவு ஆட்ட விட்டுருவானோ, ஒரு பெரிய எழுத்தாளன் அப்படி போய் கேரளாவையே தாங்கி பிடிச்சதுதான் நாமளே நினச்சிக்கிற நம்மளை போய் மாவாட்டுறா நாயன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறது, அவமானப்படுகிறார். ஆனால் அந்த ஹோட்டல் ஓனர் ரொம்ப கூலாக சொல்கிறான், மா வேலைலாம் செய்வேனா, ட்ரெஸ் அவுத்து என் கல்லாப்பட்டி மேலே வையின்றான். பஷீர் வந்து அப்படியே கூனி குறுகி நிற்கிறார். யோ அவரியா என்று சொல்கிறான். அவர் ஜிப்பாவை கழட்டி அவனுடைய கல்லா டேபிள் மேலே வைக்கிறார். அவர் அந்த சமயத்தில் ஒரு வரி எழுதுகிறார், நண்பர்களே, அதுதான் நம்முடைய சமூகத்தின் பிரதிபலிப்பு. நான் அப்படி திரும்பி பார்த்தேன், அந்த ஹோட்டலில் 70-80 பேர் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். எல்லோருடைய கண்களும் ஒரு சக மனிதனின் நிர்வாணத்தை தரிசிப்பதற்கு அவ்வளவு ஆசையாக இருந்தார்கள் என்று எழுதுகிறார். ஒரே ஒருத்தன் கூட எழுச்சி வந்து 2 ரூபாய் தானடா நான் தரேன் என்று ஒரு குரல் கூட வரவில்லை என்று எழுதுகிறார். அவன் அடுத்த சொல்றான், வேட்டியை கழட்டுன்றான். அவர் ரொம்ப கூனி குறுகிறார். வேட்டி அவுரியா என்று சொல்கிறான். அவர் வேட்டி அவுக்க போறார். ஒரு அழுக்கு லுங்கி கட்டி கொண்டு ஒரு ஆள் எங்கிருந்தோ ஓடி வரான். பெரியவரே பெரியவரே, இரு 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 இரு, வேட்டி அவுக்காத என்று சொல்கிறான். வேட்டியை இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கிறார் பஷீர். அவன் சொல்றான், 2 ரூபா தானையா நான் தரேன் என்று 2 ரூபாய் எடுத்து கொடுக்குறார். அவனை பார்க்குறாரு இவர். அந்த கடை கூத்தாடி சொன்னல, அவனை விட கேவலமான உருவத்தில் இருக்கிறான். ஒரு அழுக்கு லுங்கி கட்டுனுக்கிறான், ஒரு அழுக்கு பனியன் போட்டுனுக்கிறான். 2 ரூபாய் கொடுத்துட்டு வா பெரியவரை போகலாம் என்று கூட்டின்னு வரான். வெளியே 2 பேர் வராங்க, ஹோட்டலுக்கு வெளியில் வருகிறார்கள். வெளியே வந்து அவன் சொல்கிறான், திருட்டு பசங்க ஊரு, ஜாக்கிரதையாக இருக்க வேணாமா நீ, பர்ஸ் அப்படியா பறி கொடுப்ப இன்னும் லுங்கிலேருந்து ஒரு 20 பர்ஸ் எடுத்து அவர்கிட்ட காமிக்கிறான். இதில் எது உன் பர்ஸு அப்படின்றான்.
அவர் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாரு. நின்றுட்டு அவர் சொல்கிறாரு, என் பர்ஸு அதில் தான் இருந்துச்சு, ஆனால் எனக்கு எடுக்க தோணல. அதான் ஒரு எழுத்தாளர். என் பர்ஸு அங்கே தான் இருந்துச்சு, ஆனால் எனக்கு எடுக்க தோணல. அவன் சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டான். போயிட்ட பிறகு ஒன்றே ஒன்று எனக்கு தோணுச்சு, அவன் பேர் என்னன்னு கேட்க மறந்துட்டேன். பஷீர் எழுதுகிறார், அதனால் என்ன, அவன் பெயர் அறமாகவோ அல்லது கருணையாகவோ இருந்திருக்க வேண்டும் என்று எழுதுகிறார்.